அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இந்தியாவினுடைய இலங்கைக்கான தூதுவர், இந்தியாவுடைய உயர் ஸ்தானிகராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்களுக்கும் தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினருக்கும் இடையிலான சந்திப்பானது கடந்த வெள்ளிக்கிழமை 12ஆம் தேதி இடம்பெற்றிருக்கின்றது. இதன் போது பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, வடக்கு கிழக்கு அபிவிருத்தியிலே இந்தியா மிக முக்கியமான பங்காளனாக இருக்கும் என்றும், அதே போன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். இந்த மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும். அதே போன்று திருகோணமலைக்கும் முல்லைத்தீவையும் இணைக்கின்ற பாலம், அதாவது கொக்குழாய் வட்டுவாகல் பாலங்கள் எல்லாம் திருத்தப்பட்டு அந்த பாதையானது செப்பனிடப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலும், அதே போன்று இந்தியா குறிப்பிட்டிருக்கின்றது இலங்கை இந்திய இணைப்பு, குறிப்பாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே பால விவகாரம், அதே போன்று வடக்கு கிழக்கு அபிவிருத்தியிலே இந்தியா மும்முரமாக செயற்படும் என்றும் பொது வேட்பாளர் சார்ந்து பேசப்பட்டிருக்கின்றது. பொது வேட்பாளர் தான் தங்களுடைய குறிக்கோள் என தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனாலும் சந்தோஷ் அவர்களுடைய கருத்துப்படி பார்க்கின்ற போது எல்லோருமே ஒன்றுபட்டு ஒருவருக்கு ஆதரவு தெரிவிப்போம், அதாவது ஒரு தென்னிலங்கை ஜனாதிபதி ஒருவருக்கு ஆதரவு தெரிவிப்போம் என்ற வகையிலும் அமைந்திருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த இந்தியாவினுடைய உயர்ஸ்தானிகர், இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவர், இந்தியாவுடைய உயர்ஸ்தானிகராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்கள் தமிழ் கட்சிகளாக இருக்கலாம், தென்னிலங்கை கட்சிகளாக இருக்கலாம், ஒவ்வொரு கட்சிகளாக அவர்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவது வழமை. அப்படி இருக்கின்ற போது இப்போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர், இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று பார்க்கின்ற போது இதற்குள்ளே EPRLF, TELO, plot, அதே போன்று தமிழ் தேசிய கட்சி, அதே போன்று ஜனநாயக போராளிகள் கட்சி என்று இந்த 5 கட்சிகளும் அடங்கியதுதான் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர். இவர்கள் இப்போது பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டிலே தமிழ் மக்கள் சார்ந்து எங்களுடைய கோரிக்கைகளை சர்வதேசத்திற்கும் தென்னிலங்கைக்கும் எடுத்துரைப்பதற்காக ஒரு பொது வேட்பாளர் என்ற விடயத்தை கையிலே எடுத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது கடந்த வெள்ளிக்கிழமை 12ஆம் திகதி என்று இந்த இந்தியாவுடைய உயர்ஸ்தானிகரிடமிருந்து அவர்களுக்கு அழைப்பு வந்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் கொழும்பிற்கு சந்திக்க சென்றிருக்கின்றார்கள். யார் யார் சென்று பார்க்கின்ற போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள், அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், அதே போன்று கோவிந்தன் கருணாகரன் அவர்கள், அதே போன்று வினோ நோகராத லிங்கம் அவர்கள், அதே போன்று சிவநேசன் அவர்கள், அதே போன்று ஜனநாயக போராளிகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற வேந்தன் அவர்கள், இப்படியாக பலதரப்பட்ட குழுவினர் இந்த கட்சி சார்ந்தவர்கள் எல்லாம் சென்று அவரை சந்தித்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் இந்த சந்திப்பு இடம்பெற்றதாகவும் பல ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இதுல என்ன விடயம் பேசப்பட்டு என்று பார்க்கின்ற போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் பலதரப்பட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் பேசப்பட்டிருக்கிறது. காரணம், பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தான் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் கொண்டிருக்கின்றார்கள். இது எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்கள் சார்ந்த ஒரு பொது வேட்பாளரை இறக்குவது உறுதி என்ற விடயத்தை கடந்த வவுனியாவிலே கூட அவர்கள் கூடி முடிவெடுத்து இந்த விடயத்தை உறுதிப்படுத்தி இருந்தார்கள். எந்த மாற்று கருத்துமே இல்லை, இந்த பொது வேட்பாளர் தான் எங்களுடைய முடிவு என்பது அவர்களுடைய இலக்காக இருக்கின்றது. அந்த விடயத்தை அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் தங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு தேர்தலிலே வெற்றி பெற்ற பின்னர் வந்து தங்களுக்கு செய்த கட்சிகளையும் அதன் பின்னர் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாமை பற்றி பேசியிருப்பதாகவும் சில ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் குறிப்பாக முல்லைத்தீவு வைத்தியசாலையிலே அவசர சிகிச்சை பிரிவு ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்றும், முல்லைத்தீவு கொக்குழாய் அதே போன்று வட்டுவாகல் பாலமானது மிக விரைவிலே சீரமைக்கப்பட்டு புனரமைக்கப்பட்டு அந்த போக்குவரத்து சீர் செய்யப்பட வேண்டும் என்றும், காரணம் இது சுற்றி செல்வதாக என்றால் இருந்தால் ஒரு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர்கள் தூரம் வரையிலே சுற்றி செல்ல வேண்டும். ஆனால் இந்த பகுதி இந்த புனர் நிர்மாணம் செய்யப்படுகின்ற போது, பாலங்கள் திருத்தி அமைக்கப்படுகின்ற போது மிக இலகுவாக வடக்கையும் கிழக்கையும் இணைக்க முடியும். குறிப்பாக திருகோணமலைக்கும் முல்லைத்தீவுக்கும் இடையிலான இணைப்பை ஏற்படுத்த முடியும் என்ற ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த 13வது திருத்தச் சட்டத்தை இலங்கை அரசாங்கம் பேசிக் கொண்டிருக்கின்றது, தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த அதற்கு முன்னே மாகாண சபை தேர்தல்களை நடத்த வேண்டும், இதற்கு இந்தியா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும், வடக்கு கிழக்கிலே அபிவிருத்தி பணிகளிலே இந்தியா தங்களுடைய மும்முரமான கரிசனையை கொள்ள வேண்டும் என்றும் பலதரப்பட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் பலதரப்பட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். அதற்கு பதிலளித்த சந்தோஷ் ஜா அவர்கள், வடக்கு கிழக்கிலே மிக மூச்சாக அபிவிருத்தி திட்டங்களை செய்வதற்கு இந்தியா தயாராக இருக்கின்றது, அதற்கான வரைவுகளும் தயாராக இருக்கின்றது. அதே போன்று முல்லைத்தீவினுடைய வைத்தியசாலையிலே அவசர சிகிச்சை பிரிவு ஆரம்பிப்பது தொடர்பாக புதுடில்லிக்கு நாங்கள் கடிதம் அனுப்பியிருக்கின்றோம். மன்னாரிலே அவசர சிகிச்சை பிரிவு ஆரம்பித்தல் தொடர்பான இன்னும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அதே போன்று மன்னாருக்கும் குறிப்பாக தலைமன்னாருக்கும் ராமேஸ்வரத்திற்கும் இடையிலே, தனுஷ்கோடிக்கும் இடையிலே பாலம் அமைப்பது தொடர்பாக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலே பாலத்தை அமைப்பதனூடாக இந்தியா இலங்கை தரைவழி இணைப்பு சார்ந்து பேசப்பட்டிருக்கின்றது. திருகோணமலையை மையமாக கொண்டு உருவாக்கப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள், அதே போன்று தொழில் வலயங்கள் பற்றியெல்லாம் பேசப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்தியாவினுடைய நிதி ஒதுக்கீட்டின் பேரிலே கிட்டத்தட்ட $10 மில்லியன் நிதி ஒதுக்கீட்டின் பேரிலே மன்னாரிலே மன்னார் கடல் தொழிலாளர்களுக்கு குறிப்பாக மீன் குஞ்சுகள் உற்பத்தி செய்தல் அல்லது மீன் குஞ்சுகள் வளர்த்தல், கடலட்டை குஞ்சுகள் வளர்த்தல் என்று இந்த திட்டங்களினூடாக ஏனைய மீனவர்களுக்கும் ஏனைய பயனாளர்களுக்கும் மீன் குஞ்சுகளை வளர்த்து கொடுத்தல், அதே போன்று கடலட்டை குஞ்சுகளை வளர்த்து கொடுத்தல் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்த போவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அத்தோடு இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சினை தீர்த்து வைக்கப்படும், இது கடல் தொழில் அமைச்சரோடு பேசப்பட இருக்கின்ற என்ற விடயத்தை எல்லாம் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த 2005ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே தமிழ் மக்கள் ஒரு பேதம் பேசுகின்ற சக்தியாக இருந்தார்கள். இதற்கு காரணம் என்னவென்று தெரியும், விடுதலை போராட்டம் இருந்தது. இதனால் தமிழ் மக்கள் ஒரே குடையின் கீழே ஒன்றாக நின்றிருந்தார்கள். ஆனால் இப்போது அந்த நிலைமை இல்லை. மாறாக இதிலே இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார், 2005 போன்று இப்போதும் அந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதாவது 2005 பேரம் பேசுகின்ற சக்தியாக தமிழர்கள் இருந்தார்கள். அப்போது அவர்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து பலதரப்பட்ட விடயங்களை பெற்றுக் கொண்டிருக்கலாம். ஆனால் முடியாது போனது. இப்போது பல வருடங்களின் பின்னர் இப்போது அந்த சந்தர்ப்பம் அமைந்து வருகின்றது. எனவே இதை தமிழ் மக்களும் தமிழ் கட்சிகளும் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லா கட்சிகளுமே ஒற்றுமையை ஏற்படுத்தி கொண்டு தங்களுக்குள்ளே ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி கொண்டு தென்னிலங்கை ஆட்சியாளர்களோடு பேரம் பேசுகின்ற சக்திகளாக மாறி தமிழர்களுக்கான உரிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. எனவே இந்த கருத்து ஒரு விடயத்தை தெளிவுபடுத்துகின்ற என்னென்று பார்க்கின்ற போது, தென்னிலங்கையிலே இருக்கின்ற யாரோ ஒரு இந்த ஜனாதிபதி தேர்தலை போட்டியிடுகின்ற ஒரு ஆட்சியாளருக்கு உங்களுடைய வாக்குகளை பேரம் பேசி கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அதாவது நீங்கள் சில நிபந்தனைகளை முன்வைத்து இதை தாருங்கள், இதை கொடுக்கின்ற போது உங்களுக்கு வாக்களிப்போம் என்ற அடிப்படையிலே பேரம் பேசி அந்த அவர்களிடமிருந்து உரிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த கருத்தாக இருக்கின்றது. இதிலே நேரே சந்தித்து பேசியவர்களுக்கு தான் இன்னும் பல சுவாரஸ்யமான விடயங்கள் தெரிந்திருக்கும். எனவே இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிலே தான் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் இருக்கின்றார்கள். ஆனால் இந்தியா இப்படியான ஒரு முனைப்பான திட்டத்தை முன்வைக்கின்றது. 2005 போன்று இப்போதும் காலம் கனிந்து வருகின்றது, இதை கைவிடாதீர்கள் என்ற அடிப்படையில் இந்தியாவும் குறிப்பிட்டிருக்கின்றது. அதோடு இந்த மாகாண சபை தேர்தல்களை மிக விரைவில் நடத்துவதற்கு இந்தியா இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்கும் என்ற அடிப்படையிலும் குறிப்பிட்டிருக்கின்றார் சந்தோஷ் ஜா அவர்கள். அதோடு வடக்கு கிழக்கினுடைய அபிவிருத்தியிலே இந்தியா மிக முக்கியமான பங்கை வகிக்கின்றது, மிக முக்கியமான கரசனை கொண்டிருக்கின்றது. அதிலும் இந்த காங்கேசம் துறை துறைமுகம், அதே போன்று யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை மேலும் மெருகூட்டுதல், அபிவிருத்தி செய்தல் என்ற திட்டம், அப்படியாக பலதரப்பட்ட திட்டங்களினூடாக திருகோணமலையை மையமாக கொண்ட தொழில் வலயம் என்றெல்லாம், அபிவிருத்தி திட்டம் என்றெல்லாம் பல திட்டங்களினூடாக இந்த தமிழர்களுடைய பகுதிகளாக இருக்கின்ற வடக்கையும் கிழக்கையும் இந்தியா அபிவிருத்தி செய்யும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இப்போது இந்தியா ஒரு விடயத்தை இப்போது நன்கு செய்து வருகின்றார்கள். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கையிலே இருக்கின்ற பல மிக முக்கியமான அரசியல் கட்சிகளையும் அழைத்து பேசுகின்ற பணிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது இந்தியா. இதிலும் குறிப்பாக இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்திருந்தார். அதாவது ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கு வந்திருந்தார். ஜெய்சங்கருடைய பயணம் கூட பல கட்சிகளோடு இடம்பெற்றிருந்தது. தமிழ் கட்சிகளாக இருக்கலாம், சிங்கள கட்சிகளாக இருக்கலாம். அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த இலங்கைக்கான தூதுவர், இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்களுடைய செயற்பாடும் இப்போது பல கட்சிகளையும் சந்தித்து அவர்களுடைய திட்டங்களை அறிந்து கொண்டு அவர்களோடு பேசுகின்ற விடயங்களை இப்போது முனைப்பாக செய்து வருகின்றார்கள். இதிலே ஒருவேளை தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்ல போகின்றார்களோ தெரியவில்லை. ஆனாலும் அபிவிருத்தி திட்டங்கள் சார்ந்து பேசப்படுகின்றது. சீனாவுடைய சில அபிவிருத்திகளுக்கு மாற்றீடான அபிவிருத்தி திட்டம் என்பது இப்போது இந்தியா முன்வைத்து வருகின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் இந்த கடலட்டை குஞ்சுகள் வளர்த்தல். காரணம், இந்தியாவுக்கும் கடலட்டை குஞ்சுகள் வளர்ப்பதற்கும் சம்பந்தமே இல்லை. காரணம், இந்தியாவிலே கடலட்டைகளை உட்கொள்கின்ற வழக்கமும் இல்லை. மாறாக சீனா போன்ற அதுவும் தென்கிழக்காசிய நாடுகளிலே அந்த கடலட்டைகளை உணவாக உட்கொள்கின்ற வழக்கம் இருக்கின்றது. எனவே அந்த வழக்கத்திற்காகத்தான் அவர்கள் இலங்கையிலிருந்து கடல் அட்டைகளை கொள்முதல் செய்கின்ற தன்மை காணப்பட்டது. ஒரு காலத்தில் அவர்களுடைய அட்டை பண்ணைகள் இருப்பதாகவும் அட்டை பண்ணைகளை அமைப்பதற்கு சீனர்கள் முயலுகின்றார்கள் என்று குறிப்பிட்டு இப்போது இந்த சீனர்களுடைய அட்டப்பண்ணைகள் இங்கே இல்லை. மாறாக இங்கிருக்கின்ற எங்களுடைய தமிழர்களும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்களும் ஒரு சில பகுதிகளில் அட்டப்பண்ணைகளை அமைத்திருக்கின்றார்கள். எனவே இது இந்த கடலட்டை குஞ்சுகளுக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் இப்போது மன்னாரிலே கடலட்டை $10 மில்லியன் நிதி ஒதுக்கீட்டின் பேரிலே கடலட்டை குஞ்சுகளை வளர்க்கின்ற செயற்திட்டத்தையும் ஆரம்பிக்க போவதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது சீனா தங்களுடைய அபிவிருத்தி பணிகளை மிக மூச்சாக செய்து வருகின்றார்கள். என்னென்று பார்க்கின்ற போது குறிப்பாக வடக்கிற்கென்று சொல்லி பொருத்து வீடுகளை அனுப்பி வைத்திருந்தார்கள். பொருந்தாத பொருத்து வீடுகளை அனுப்பி வைத்திருந்தார்கள். இதுதான் மிக முக்கியமான விடயம்.
அவர்களுடைய பகுதிகளிலே பார்க்கின்ற போது அடிக்கடி ஆழி பேரலைகள் ஏற்படும், அடிக்கடி அங்கே நிலநடுக்கங்கள் ஏற்படும். இதனால் பொருத்து வீடுகள் அந்த இடத்திற்கு சாதகமாக பொருந்தும். ஆனால் எங்களுடைய பகுதிகளுக்கு பொருத்து வீடு பொருந்துமா என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே பொருத்து வீடுகளை அனுப்பி வைக்கின்ற போது இப்போது வடக்கு கடத்தொழிலாளர்கள் சங்கங்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றார்கள். ஒரு நிவாரணமாக இருந்தாலும் ஒரு எங்களுக்கென்று செய்கின்ற நன்மையாக இருந்தாலும் அதை நியாயமாக செய்யுங்கள், காரணம் பொருத்து வீடு எங்களுடைய பகுதிகளுக்கு சாதகமாக அமையாது என்பதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அத்தோடு சீனாவினுடைய அரிசியை வடக்கிற்குள்ளே கொண்டு வந்து திணிக்கின்ற பணிகள் இப்போது மும்மூச்சாக துரிதமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கையினுடைய பிரதமராக இருக்கின்ற தினேஷ் குணவர்த்தன கூட யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை மேற்கொண்டு சீனாவினுடைய அரிசியை வழங்குவதற்காக வந்திருந்ததா என்றெல்லாம் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அரிசியோடு தான் அவரை வடக்கு மக்களுக்கு தெரிய வருகின்ற என்றெல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. இதற்கு முன்னரும் சீனாவுடைய அரிசியை கொண்டு வந்து கடுமையான விமர்சனங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. இப்படித்தான் ஒருவரை அடிமைப்படுத்த வேண்டும் என்றால், ஒருவரை அந்த காலகட்டங்களில் ஒருவரை ஆக்கிரமித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அடித்து அடிபணிய வைக்கின்ற செயற்பாடு இருந்தது, இன்னொன்று கொடுத்து அடிபணிய வைக்கின்ற செயற்பாடு இருந்தது. இப்போது நன்றாக கொடுத்து அடிபணிய வைக்கின்ற செயற்பாட்டை வெகு மூச்சாக செய்கின்றார்கள் ஒவ்வொரு நாடுகளும். இதிலே சீனாவும் இப்போது களமிறங்கி இருக்கின்றது. மிக முக்கியமாக அரிசியை கொடுத்து அந்த அரிசிக்கு தமிழர்களை பழக்கப்படுத்தி விட்டு விரும்பியோ விரும்பாமலோ அந்த நாட்டு எங்களுடைய நாட்டில் இருக்கிற சுதேச உற்பத்திகளை அடித்து அமர்த்தி விட்டு அந்த நாட்டிலிருந்து அரிசிகளை இறக்குமதி செய்துதான் நாங்கள் சாப்பிட வேண்டிய நிலைக்கு மாற்றி விடுவார்களோ என்ற ஒரு ஐயமும் எழுந்திருக்கின்றது. எனவே இப்போது சீனா இந்தியா போட்டித்தன்மையிலே இலங்கை என்பது கொஞ்சம் கொந்தளிப்பான நிலையிலே தான் காணப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் தமிழ் கட்சிகளுடனான சந்திப்பும் அமைந்திருக்கின்றது. எனவே இது ஒரு நன்மை பயக்கும் விடயமாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். மாறாக தமிழர்களையும் என்ன அவர்கள் செய்ய போகின்றார்கள் என்பதையும் அறிந்து கொண்டு அதற்கான திட்டங்களை இந்தியா வகுக்கும் என்றால் இது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாகத்தான் இருக்கும். எனவே இதை நன்கு தமிழ் கட்சிகள் உணர்ந்து செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.